மெண்டலாட்டு தானே பேசுகிற?
ஏங்க ஆ
நான் நேற்று வந்த, முந்தா நேற்று வந்தேன்.
முந்தா நாள் வந்தேன் நான்.
அந்த அன்னைக்கு சாயந்தரம் தான் அம்மா வீட்டுக்கு போனதுக்கு. முந்தா நாள் அந்த அன்னைக்கே போனேன்ல, அடுத்த நாள் தான் போனேன் அப்படிங்கிற.
முந்தா நாள் வந்து கூட்டிட்டு வந்தீங்க மத்தியானம். நேத்து அம்மா வீட்டுக்கு போனோம். கரெக்டு தானா? நேற்றுக்கு தான் அம்மா போய் பார்த்துட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமாம், சாயந்தரம் வந்துட்டு. ஆமாம்.
ஐயோ, என்னைய கன்ஃபியூஸ் பண்ணி விடாதீங்க.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சு இப்படின்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் பண்ணுறதை நான் சொல்கிறேன், என்ன பண்ணுறேங்கிறத. நான் கரெக்டாக இருக்கிறேன்னா இல்லை தெளிவாக இருக்கிறேன்னா இல்லையான்னு நீ தான் சொல்லணும். 3 வருஷமாக, இப்போ 4 வருஷம் இருக்குமா, 5 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த வருஷத்தோட 5 வருஷம் 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் நடந்துட்டுருக்கு.
யூடியூப். ம்.
யூடியூப் ரன் பண்ணி நான் என்ன தொடர்ச்சியாக என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்துட்டேன். நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ரொம்ப மொக்க போட விரும்பல. இப்போ சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸுகளோடு இருந்து இருந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்ததுனால யூடியூப்பில் வந்து நிறைய நண்பர்கள், ஏகப்பட்ட நண்பர்கள் கிடச்சாங்க. எங்கள் ஊருக்குள்ளே ஒரு சில 2-3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் கம்பெனிக்கு போனால் அங்கே ஒரு 2-3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு இருந்த உலகம்ட்டு இருந்தேன். ஆனால் யூடியூப் வந்ததுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. நிறைய பேர் போனாங்க, வந்தாங்க, மறுபடியும் போகிறாங்க, வர்றாங்க, வந்துகிட்டே இருக்காங்க. புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, போகிறாங்க. இப்போ என்ன கரண்ட் சுச்சுவேஷன் நான் எப்படி இருக்கிறேன்னா, கரெக்டாக வீடியோ போடுறேன் யூடியூப்பில். கரெக்டாக வீடியோ போட்டுடணும். காலையில் எந்திரிச்சோன்னே YT studio open பண்ணி எவ்வளோ வியூஸ் போயிருக்குது, எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு, என்னென்ன கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்தது என்ன வீடியோ போடுறது அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் இல்லை. எடுத்து சும்மா போடுறது, அப்படியே அதை விரும்புனாங்க, அதை அப்படியே நான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கிறேன். அதை கரெக்டாக பண்ணிடுறேன். உங்களுக்கே தெரியும், வீடியோ கரெக்டாக நான் போட்டுறேன். வந்து சாப்பிட்றோம், கரெக்டாக 3 வேளைக்கு சாப்பிட்றோம். ஆனால் வீட்டில் நிம்மதி, சுத்தமாக நிம்மதியே கிடையாது. ஃபோன் வந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவேன், சிரிப்பேன். வீட்டுக்கு வந்தால் அவ ஒரு மூலையில் இருப்பாள், நான் ஒரு மூலையில் இருப்பேன். டைம் ஆனால் வீடியோ எடுத்து வீட்டில் என்ன நடக்குதோ அதை வீடியோ போடுறோம். அந்த வீடியோ போடும்போது மட்டும்தான் சிரிக்கிறோம். வீடியோ போடாதப்ப அவ்வளோக்கா சிரிப்பு இல்லை. முதல்ல இருந்த சிரிப்பு இந்த யூடியூப்புக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லை, எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு.
பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து
யூடியூப்புக்கு முன்னாடி நாங்கள் எப்படியெல்லாம் பேசிட்டு சிரிச்சுட்டு இருப்போமோ அதெல்லாம் வந்து சுத்தமாக இப்போ 90% இல்லை, 10% தான் இருக்குது. அது தம்பி வந்ததுனால இப்போ அது கொஞ்சம் தெரிவிக்கல, தம்பியோட விளையாடிட்டு இருக்கிறதுனால தெரிவிக்கல. ஞாபகம் மருதி, ரொம்ப ஞாபகம் மருதியாக இருக்குதுங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் சரியான எங்கே எந்த வீட்டில் இருந்தாலுமே தூக்கம் இல்லை. சரியான யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்தே சரியான தூக்கம் கிடையாது. இப்போது ஞாபக மருதி ரொம்பவுமே ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சேன்னா, இப்போ இந்த வீட்டுக்கு வந்து 3-4 நாள் ஆச்சா, நான் வந்து 4 நாளுமே காலையில் எழுந்திரிச்சேன்னா கதவை திறந்தாதான் நம்ம செவியூர் வந்துட்டோமா, இங்கே வீடு மாறிட்டோமா அப்படின்னு தோணுது.
ம். ம்.
இல்லைன்னா நம்ம எங்கே இருக்கிறா, நான் கல்லுமடக்குட்டையிலே இருக்கிறோமா அப்படின்ட்டு அந்த மாதிரியே திங்கிங் ஆகுது.
நிறைய மறக்கிறேங்க. நேற்றுக்கு தான் மாலை போட்டேன், காலையில் மாலை போட்டேன்.
ம்.
என்னமோ மாலை போட்டு 5 நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. 3 வேளைக்கு கரெக்டாக சாப்பிட்றனாலுமே டைமுக்கெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க. ஏதோ பேருக்கு பசிக்கு சாப்பிட்டுக்கிறோம், அவ்வளோதான். அந்த டைமுக்கு பர்ஃபெக்டாக சாப்பிட்றது, பர்ஃபெக்டாக இதை எடுத்துக்கணும். பாருங்கள், அவளும் மாதிரி குண்டு உடம்பு குண்டு போட்டால் வெயிட்டு. நேற்று ஒரு ரீல்ஸ் பார்க்குற, ஃபேஸ்புக்கில் வந்து பழைய ரீல்ஸ் தான் நான் போட்டுருக்கிறேன். நேற்று நீ குப்பை ஓட்டின ரீல்ஸுக்கு முன்னாடி ஒரு ரீல்ஸ் நான் போட்டிருந்தேன். அந்த என்ன ஏய் நீ விளையாட்டு தானே பேசுன அப்படின்னு நான் சீரியஸாக இருந்தால் தான் பேசுனேன்னு சப்புன்னு அறையவில்லை.
ஆமா.
அதில் பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருப்பாளுங்க. அடுத்தடுத்து இந்த ரீல்ஸ் பார்க்கும்போது அப்படியே அதுக்கு அக்கா மாதிரி இருக்கிறான், பூதமாட்டா. ஆனால் நான் அதே மாதிரி தான் இருக்கிறேன். அந்த வீடியோலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன், இப்போ ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் இவ ரொம்ப மாறிட்டா, சிசேரியன் பண்ணதுனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி வெயிட் குறைக்கிறது, சரி நம்ம எப்படி மணி சேர்த்துறது, தம்பிக்கு ஃப்யூச்சருக்கு நான் என்ன பண்ணுறது யோசிக்கிறது. ஆனால் அது நான் வந்து நடைமுறைப்படுத்துறது இல்லை.
இது மாதிரி பண்ணலாம், இது செய்யலாம்லாம் சொல்லுவாரு.
எனக்குன்னு நான் எதுவுமே செய்யறதே இல்லை.
ம்.
யாராவது பேசுனாங்கன்னா அவ அப்படியே கவுந்துடுறது, காசு கேட்டாங்கன்னா எடுத்து கொடுத்துட்றது. நம்மளுக்கு வேணும் நம்ம வீட்டுக்கு வேணும் அப்படின்னு எடுத்து வைக்கிறதே இல்லை. சேவிங்ஸ் கிடையாது, ஒரு பொறுப்பு கிடையாது. நான் என்ன பேசுறேன்னு தெரியல, ஏதோ உளறிட்டு இருக்கிற கிறுக்கு நாட்டை.
மொத்தத்துல அவருக்கு வந்து ஞாபகம் மருதி ஆயிடுச்சு. அப்படி ஒரு டியூன் பண்ணி வச்ச மாதிரி எந்திரிச்சோமா, வீடியோ போடுறோமா, ஒரு 10 மணி போல ஏனோ தானோன்னு சாப்பிட்றோமா.
சாயந்தரம் 5 மணி ஆனால் போய் சரக்கு அடிக்கிறோமா, சரக்கு அடித்தோம்னா புத்தி மாறிடுது. முதல்ல அளவாக இருப்பேன், இப்போ அளவுக்கு மீறி போகுது. ஒன்றுன்னா ஒன்றோட நிறுத்திக்குவேன். இப்போல்லாம் ஒன்று அடிச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் 2 3 4 அப்படின்னு அதிகமாக போகுது. அப்புறம் போகிற பக்கம் யாராவது ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சாங்கன்னா அவங்களோட சேர்ந்துட்டு குடிக்க போயிடுறேன், வீட்டை மறந்துடுறேன். வர்ற காசு எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு செலவு பண்ணுறது, ட்ரிங்க்ஸுக்கு செலவு பண்ணுறது. வீட்டுக்கு பண்ணுறேன்னா பண்ணுறேன், என்ன பண்ணுறேன், அளவாக சாப்பாட்டுக்கு என்ன தேவைக்கு என்ன அதை மட்டும்தான் பண்ணுறேன். நான் வெளியே எக்ஸ்ட்ரா எதுவுமே சேவிங்ஸ் கிடையாது.
ம்.
தம்பிக்குன்னு நானே கூப்பிட்டு சொன்னேன் காயத்ரிகிட்ட, இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் வந்து தங்க மகன் திட்டம் இருக்குது, அதில் வந்து தம்பிக்கு பேரில் சீட் போட்டோம்னா மாதம் மாதம் போட்டோம்னா அவன் 10வது படிக்கும்போது நல்ல ஒரு பெரிய தொகை வரும். நம்ம கட்டுறது வந்து 22 லட்சம் தான் கட்டுவோம் 15 வருஷம் கூடி. ஆனால் அவங்க தரத்தொகை வந்து 60 லட்சமாக வருங்களாமா, 40 லட்சம் சேர்ந்து வரும் அப்படின்னு நல்லா சொன்னாங்க காயத்ரிகிட்ட.
ம்.
ஆனால் அதை பண்ணாமல் வெட்டி செலவு நிறையா பண்ணி இந்த மாதம்
ஆமாங்க.
கடன் வாங்குற சூழ்நிலையில் ஆகி கடன் வாங்கிட்டேன், வாங்குற சூழ்நிலையும் மறுபடியும் ஆகிட்டு இருக்கிறேன். என்னடா தங்கம் மேலே ஏறுவன்மா பாருங்க, தம்பி கூட விளையாடுற கூட தோணாமல் இப்படி இப்போ வீடியோ எடுத்துக்கிறேன் பாருங்க, மெண்டல் மாதிரி. சரி சத்தியவேலண்ணா, நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நான் ஏதோ என்ன உளறுனா இல்லையா தெளிவாக பேசுனான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னப்பா?
சரி வீடியோ கட் பண்ணிட்டேன்.
ம்.